لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பெரிய சாரி. நிறைய பேர் அந்த eid vlog போடுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. வீட்டில் கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால நான் என்னால் எடுக்கவே முடியலை. ஸோ அதனால் எனக்கு இன்றைக்கி தான் டைம் இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். என்னடா எடுத்த உடனே காலை கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க. என்னோடய ஹஸ்பண்ட் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வச்சுக்கிட்ட வரதான் இதுதான். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அது ஒரு மெமரியாக இருக்க வேண்டாமா, அதனால் நான் அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். எடுத்ததையே வீடியோவாக போட்டு விட்டுருவோம். ஏன்னா நம்ம ஃபோனை பொறுத்த வரைக்கும் எப்போ உடையுதுன்னு தெரியலை, எப்போ வந்து ஃபோட்டோ டெலிட் ஆகுதுன்னு தெரியலை. ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே வீடியோவாக போட்டு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை போட்டு விட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மூமெண்ட்டுன்னா அந்த மூமெண்ட் தான் சொல்லலாம். நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நைட்டே நான் வந்து வட்டலப்பம் செஞ்சு வச்சுட்டேன். என்னோடய வட்டலப்பம் இப்படி தான் இருந்துச்சு. ரெசிபி வேணால் கேளுங்க, கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, செம்ம டேஸ்டி. கருப்பட்டியில் செஞ்ச வட்டலப்பம் அப்படிங்கிறதுனால வேறு லெவலில் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து வட்டலப்பம் பிடிக்காது, எங்களுக்கு மட்டும் தான். நைட்டே செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு தூங்கியாச்சு. காலையில் விடிஞ்சிருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்படி தான் இருந்துச்சு காலையில். இது வந்து காலையில் ஒரு 5, 5:15க்கு எடுத்த வீடியோ. அதனால தான் இந்த அளவுக்கு கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு விடிஞ்சிருக்கும் போது நான் எந்திரிச்சிட்டேன். நம்ம எந்திரிச்சு நம்ம எல்லாம் ரெடி பண்ணால் தான் நம்ம பசங்களையும் சீக்கிரமாக எழுப்ப முடியும். அதனால் ஃபஸ்ட்டு வேலையாக பாலை காய்ச்சி பாயாசம் தான் செஞ்சேன். எப்போவுமே வட்டலப்பம் நைட்டு செஞ்சு வச்சுட்டு காலையில் பாயாசம் தான் செய்வேன். இந்த ஊரில் வந்து ஜவ்வரிசி காய்ச்சுவாங்க. நான் எப்போவுமே நம்ம ஊர் முறைப்படி நான் ஃபஸ்ட்டு பாயாசம் செஞ்சே பழகிட்டேன். ஸோ அதனால் பாயாசம் செய்வோம்னு சொல்லிட்டு பாலை தான் காய்ச்சிக்கிட்டு இருந்தேன். பாலை காய்ச்சி ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே பசங்களெல்லாம் எழுப்பி விட்டாச்சு. பொண்ணுக்கு தேவையானது, ஏன்னா பசங்களை கூட ரெடி பண்ணிடலாம், பொண்ணை ரெடி பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அவளுக்கு தேவையான எல்லா திங்ஸுமே எடுத்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப பெரிய கிராண்டான மேக்கப்பில் சிம்பிளான லுக்கில், ஆனால் cute டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நான் மேக்கப் பண்ண விட்டது என் பொண்ணுக்கு. நான் எப்படின்னு காட்டுறேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து 181க்கு நான் எடுத்தேன். செம்ம ஒர்த்துங்க இந்த ப்ரைஸ்க்கு. இந்த ட்ரெஸ்ஸுக்கு அந்த நெக்லஸ் செட்டு வந்து ரொம்பவே cute டாக அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் அதை எடுத்திருந்தேன். இது நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன் மீஷோவில் உள்ளது. இது வந்து என்னோடய சாரீ. இதுக்கு வந்து நான் மேட்சிங்காக தான் வளையல் எடுத்திருந்தேன். அது வந்து எனக்கு கொஞ்சம் காணலை. ஸோ அதனால் அவசரத்துக்கு எடுத்து வளையல்னு சொல்லிட்டு இந்த வளையல் எடுத்து போட்டேன். அதுக்கு கைக்கு அம்சமாக அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இதை போட்டுக்கிட்டேன். நிறைய பேருக்கு வந்து கண்ணாடி வளையலில் வந்து அந்தளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கண்ணாடி வளையல்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நான் கண்ணாடி வளையல் தான் நான் எப்போவுமே எடுப்பேன். சும்மா ரஃப்யூஸ்க்கு வந்து நான் காப்பு போடுவேனே தவிர மற்ற நேரம் நான் வந்து கண்ணாடி வளையல் தான் போடுவேன். இந்த சைடு வந்து நான் சின்னதாக ஒரு கை செயின் எடுத்திருந்தேன். இந்த கை செயின் நல்லா இருந்துச்சு. இது வந்து 50 ருபீஸ் தான் எடுத்திருந்தேன். செம்மையாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதனால் அந்த சைடு கை செயின் போட்டுக்கிட்டேன். தங்கத்துலலாம் இல்லைங்க, சும்மா 50 ரூபா எடுத்தது தான். ஆனால் அழகாக இருந்துச்சு நம்ம கைக்கு. நமக்கு எது பிடிக்கும்னு சொல்லிட்டு நமக்கு தானே தெரியும். தங்கமோ வைரமோ நமக்கு எது அழகாக இருக்கோ அதை நம்ம போட்டுக்க வேண்டியதான். அடுத்து ஒரு மோதிரம் எல்லாமே போட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்படி தான் இருந்துச்சு என்னோடய அவுட்லுக்கு. ஃபுல் வீடியோ வந்து நான் ஃபோட்டோ வந்து எடுக்கலை அன்னைக்கு சாரீ கட்டி. ஸோ அதனால் இவ்வளோ தான் நான் எடுத்திருந்தேன்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாயாசத்துக்கு வந்து எல்லாம் முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து வச்சாச்சு. இது கூடவே சேமியாவையும் வறுத்து அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சேமியா வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நிறைய பேர் வந்து வறுக்கிறதே இல்லை. அந்த மாதிரி வறுக்காமல் நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட்டு வந்து அந்தளவுக்கு நல்லா இருக்காது. அதே இது நல்லா வறுத்துட்டு அது நெய்யிலே நல்லா வறுக்கணும். நெய்யிலே வறுத்துட்டு அப்புறமா ஜவ்வரிசியில் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து பால் சூடு பண்ணி வச்சுருந்தேன், பசும்பால் தான். இதில் கொஞ்சமாக பசும்பால் சேர்த்துக்கிட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ பாலையும் சேர்த்து சீனியையும் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு நாங்கள் தொழுவ கிளம்பிட்டோம். ஏன்னா காலையில் எதாவது சாப்பிட்டு போனோம் அப்படிங்கிறதுனால நான் பசியாடுறதுக்கு வந்து வட்டலப்பமும் பாயாசமும் செஞ்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு தொழுக போயிட்டோம். தொழுதுட்டு அங்கே 2-3 கிளிப்ஸு ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இப்படி தான் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டோட eid ட்ரெஸ் வந்து இந்த ட்ரெஸ் தான். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறமா மதியானம் லஞ்சுக்கு எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் பிரியாணி தான். பிரியாணி, மட்டன் பிரியாணி. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லோரும் வந்ததுனால ஸோ என்னால் நிறைய வீடியோ எடுக்க முடியலை, இவ்வளோ தான். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் 65 ரெடி பண்ணினேன். அப்புறமா மட்டன் பிரியாணி, கேசரி, அப்புறமா தயிர் சாம்பார். இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் நான் ரெடி பண்ணேன். உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். எல்லாருக்குமே நான் ரொம்ப லேட்டாக சொல்கிறேன், eid Mubarak. வேறு வழி இல்லை, சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Bye friends.